அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசிகள்லேயே ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு ராசி அப்படின்னு சொன்னால் அது கடக ராசி தான். மற்ற ராசிகளை விட நினைவுத்திறன் அதிகமாக இருக்கும். ஆனால் இது நாள் வரைக்கும் இந்த கடக ராசிக்கு பல அடிகள் பல பிரச்சனைகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இன்னி வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகுது, இந்த விஷயங்கள்லாம் செய்கிறது மூலியமாக இவங்களுக்கு நன்மை உண்டாகும்னும், இல்லை இந்த விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது மூலியமாக நன்மை உண்டாகும் அப்படின்னு நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்களும் பார்த்து மகிழலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுமைகளை அதிகம் விரும்பக்கூடிய ஒரு ராசியாக இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. புதுமைகளை படைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வம் கொண்ட இவங்க இந்த ஒரு மாதம் இவங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்பவே நல்ல ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பணவரத்து அதிக அளவில் இருக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இந்த மாதம் இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நிலையில நீங்கள் இருப்பீங்க. ஆனால் எந்த முடிவை எடுக்கிறதுக்கும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிக்கிறது ரொம்பவே நல்லது. மனம் எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவெடுக்கணும் அப்படின்னு தூண்டுமா. ஆனால் நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்தி பொறுமையான முடிவுகளை எடுக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கலாம். வீணான அலைச்சலும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்த காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அலைச்சல் மூலியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா நிறைய நீங்கள் அலைஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு காரியம் வந்து உங்களுக்கு முடிகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவியிடையே வந்து திடீர் பூசல்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் பொறுமையாக நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுறது மூலியமாக அதை நீங்கள் சரி செய்யலாம். குடும்ப செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பம் பற்றின கவலை உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தலாம். உறவினர்கள் நண்பர்கள் பேசும்போது நிதானமாக பேசுறது நல்லது. இதனால் தேவையில்லாத சண்டைகளை நீங்கள் தவிர்க்கலாம். நெருப்பு ஆயுதங்களை வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும்போது அது தொடர்பாக நீங்கள் ஏதாவது பேசுகிறது வந்து பேசும்போது ரொம்பவே நிதானமாக பேசுங்க. என்ன பேசுகிறாங்கன்னு நீங்கள் பார்த்து பேசுகிறது நல்லது. எதிர்பார்த்த பணம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கணும்னா நீங்கள் ரொம்ப அலைய வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தினா மட்டும்தான் பாராட்டுகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குது. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்த நீங்கள் நிறைய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொடர்புகள் மூலியமாக லாபம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. புதிய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாமா, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் பெண்களுக்கு அதிகளவில் உண்டாகும். மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துப்பீங்க.
கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கதவை தட்டும். தடைப்பட்டிருந்த பணவரவுகள் எல்லாமே உங்களுக்கு தடையின்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். தொழிலில் இதுவரைக்கும் இருந்த போட்டி பொறாமை எல்லாமே வந்து விலகி உங்களோடு கூட இருக்கிற கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நடித்து வெளிவரா வெளிவர தடையாக இருந்த படங்கள் கூட ரசிகர்களுடைய ஆதரவு பெற்று அமோகமாக வெற்றியடையும். வெளிநாடுகளுக்கு சென்று புதிய பட வாய்ப்புகளை நீங்கள் தேடிக்குவீங்க. அரசியல் துறையினை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே உயரக்கூடிய ஒரு காலம். நீங்கள் வந்து இப்போ அரசியலில் போய் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த ஒரு காலத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். எதிர்பாராத கௌரவ பதவிகள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் தொண்டர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூருக்கு போய் அங்கே கூட உங்களுடைய ஒரு பெயரையும் புகழையும் நீங்கள் வந்து அதிகரித்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. இதன் மூலியமாக உங்களுக்கு மறைமுக வருவாய் உருவாக நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணணும், நிறைய படிக்கணும், கவனத்தை உங்களுடைய படிப்பில் மட்டுமே வச்சுருந்தா தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் வீண் அலைச்சல் உண்டாக நிறைய வாய்ப்பு இருக்குது. சக மாணவரோடு பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கடக ராசியில் புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திரமும் பூசம் நட்சத்திரமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயில்ய நட்சத்திரமும் இடம்பெற்றிருக்கு. இந்த மூன்று நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். திடமான சிந்தனை கொண்ட புனர்பூச நாலாம் பாதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக இருக்கு. குரு பகவான் வக்ரமடைந்திருக்கிறதால யோக பலன்களில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதால ஒரு ஒரு செயலை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியும் பொறுமையும் அந்த யோசனையும் இருக்கணும். உடல்நிலையில சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய செல்வாக்குலையும் அந்தஸ்தையும் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக செயல்படுறது மட்டும்தான் இதை சரி செய்ய ஒரே வழி. கேது நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றியை கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ராகு உழைப்பிற்கேற்ற வருமானத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த காலத்தில் இஷ்ட தெய்வ கோவில்களுக்கு போயிட்டு வர்றது மூலியமா உங்களுக்கு இந்த சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கிற செவ்வாயால படபடப்பு, வேகம் இதெல்லாம் இருக்கும். அதனால உடல்நிலையில சற்று சங்கடம் ஏற்படலாம். நவகிரகங்களை வழிபடுறது மூலியமா இந்த சங்கடங்களை நீங்க சரி செய்யலாம். அடுத்ததா பூசம் நட்சத்திரம். மனதுல சரின்னு பட்டதை செய்யக்கூடியவங்க நீங்க தான். உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஒரு கார்த்திகை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதம்னே சொல்லலாம். சனி பகவான் ஆட்சி பலத்தோட சஞ்சரித்தாலும் ஏதாவது ஒரு வகைகளில் நெருக்கடியை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக கண்டிப்பாக இருக்கும். உடல்நிலையிலையும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது வேகமாக நடைபெற்று வந்த வேலை கிடைத்த வருமானத்தில் தடைகளையும் தாமதத்தையும் ஏற்படுத்தும்.
வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். வாகன பயணத்தில் நிதானமாக இருக்கிறது மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். இயந்திர பணிகளில் ரொம்ப கவனமாக இருங்க. இது மட்டும் இல்லாமல் செயல்ப அந்த மாதிரி கவனமாக இருக்கிறது மூலியமாக நன்மைகள் பெறலாம். மேலதிகாரிகளையே அனுசரித்து போகிறது நல்லது. குடும்ப உறவுகளில் முடிந்த வரைக்கும் இணக்கமாக போகிறது தான் நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யும்போது யோசித்து செயல்படுவது மட்டும்தான் நல்லது. ராசிக்குள்ள செவ்வாய் சஞ்சரிக்கிறதால செயல்களில் தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படும். வார்த்தைகளால் கூட சங்கடம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கேதுவால் எல்லாவற்றையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கைக்கு ஏற்ற வருவாய் கண்டிப்பாக இருக்கும். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அடிப்படை தேவைகள் உங்களுக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கான ஒரு லாபம் உங்களை வந்து சேரும். பிறரை விமர்சனம் செய்கிறத தவிர்த்துடுங்க. வாழ்க்கைக்கு தேவையானதில் மட்டும் கவனத்தையும் உழைப்பையும் செலுத்துறது நல்லது. மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்துவது நல்லது. விவசாயிகளுடைய விளைச்சல் கூட கவனம் கண்டிப்பாக இருக்கணும். பைரவ வழிபாடு மூலியமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்க்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படலாம். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரம். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் அதில் கவனம் தேவை. வியாபாரிகள் புதுசாக முதலீடு பண்ணுறதா இருந்தாலோ இல்லை புதுசாக எந்த ஒரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு அப்புறமா வாங்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வார்த்தைகள் தான் உங்களுடைய முக்கியமான பொருள். அதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய பொறுப்புகளில் இருக்கிறவங்க தன்னுடைய பணியில் நேர்மையாக இருக்கிறது முக்கியங்க. பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. சட்ட ரீதியாக மட்டுமே அதை எதிர்கொள்ளலாம். எந்த ஒரு குறுக்கு வழியும் பயன்படுத்தாமல் சட்ட ரீதியாக முயற்சி பண்ணுறது நல்லது. குடும்பத்தினருடைய ஆலோசனை இந்த காலத்தில் மதிப்பளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கறது ரொம்ப நல்லது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட மோதல் போக்கு ஏற்படாமல் இருக்கணும்னா உங்கள் வார்த்தைகள்லையும் உங்கள் செயல்கள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். சனி பகவானால் உடல்நிலை பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படுது. சிறு கவனக்குறைவு கூட பெரிய விபத்தை ஏற்படுத்துகிற நிலையை ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதத்தில் பிரச்சனை கண்டிப்பாக வரும். கேதுவால் இது எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிக்கலாம். அதுக்கான நம்பிக்கையும் தைரியத்தையும் கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. எதிர்பார்த்த பணம் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் சொத்து புதுசாக எதாவது வாங்குறீங்கன்னா மூலபத்திரத்தை நல்லா படித்து ஒப்பந்தங்களில் கையிடும் போதும் சரி அதெல்லாம் நல்லா படித்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசு வழியில் முயற்சி எடுக்கும்போது வழக்குகள் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இந்த தாமதம் கூட உங்களுக்கு நன்மையவே ஏற்படுத்துது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும்.
மாணவர்களுடைய படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் மட்டும்தான் உங்களுக்கு மதிப்பெண்களாகட்டும் இல்லை உங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லேயே ஒரு நல்ல மு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். நரசிம்மரை வழிபடுறது மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், வளம் உண்டாகக்கூடிய நிலையும் ஏற்படும். வரக்கூடிய இந்த நாட்கள் நன்மை தீமைன்னு ரெண்டுமே கலந்ததாக இருக்குது. நல்ல பலன்களையே எதிர்பார்க்கறது மூலியமாக நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.